அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவுன்னே சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை டிசம்பர் மாதத்தின் முதல் தேதி கார்த்திகை மாதத்தின் பதினைந்தாம் தேதி நிறைஞ்ச திங்கட்கிழமை. திங்கட்கிழமை அப்படிங்கிறது சிவபெருமான் வழிபாட்டுக்கும் அவங்கள அதிபதியாக கொண்ட சந்திர பகவான் வழிபாட்டுக்கும் ஏற்றதொரு நாளாகவே கருதப்படுது. இந்த நாளில் நமக்கு ஆங்கில மாதத்தின் முதல் தேதி, அதாவது டிசம்பர் மாதத்தின் முதல் தேதியானது பிறந்திருக்குது. ஒவ்வொரு தமிழ் மாதமாகட்டும் ஆங்கில மாதமாகட்டும் அதனுடைய முதல் தேதி அப்படிங்கிறது எப்போவுமே வந்து சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். அந்த நாளில் நம்ம ஒரு சில நல்ல விஷயங்கள் செஞ்சோம் அப்படிங்கும்போது அது அந்த மாதம் முழுக்க வந்து தொடரும். உதாரணத்துக்கு கல்லுப்பு, மஞ்சள் போன்ற மங்கள பொருட்கள் வாங்கி வைக்கிறது, கோவிலுக்கு போகிறது, சின்ன சின்ன தான தர்மங்கள் செய்யறது, இதெல்லாமே நல்ல பலனை வந்து நமக்கு கொடுக்கும். அதுவும் பார்த்திங்கன்னா இது கார்த்திகை திங்கட்கிழமை. கார்த்திகை மாதம்ங்கிறது சிவபெருமான் வழிபாட்டுக்கு உகந்த மாதம். திங்கட்கிழமைங்கிறதும் சிவபெருமான் வழிபாட்டுக்குரியது. அதுவும் கார்த்திகை திங்கள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஊருக்கு தகுந்த மாதிரியும் சிவபெருமான் கோவிலில் சங்காபிஷேகம் வந்து நடைபெறும். ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு காட்சியாகவே அது வந்து இருக்கும். அது யார் கண்டுகளிச்சாலும் செல்வ செழிப்புக்கு எந்த ஒரு குறைபாடும் வராதுன்னு சொல்லுவாங்க. மேலும் இந்த நாளில் நமக்கு வளர்பிறை ஏகாதசி திதியும் இருக்குது. நல்ல ஒரு வளமான வாழ்க்கை அமையணும் அப்படிங்கும்போது இந்த நாளில் பெருமாளிடம் நம்ம நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் வேணும் அப்படின்னு கேட்கும்போது கண்டிப்பாக அதை வந்து அவர் கொடுப்பாரு. மேலும் பெருமாள் வழிபாடு எங்கே செய்யறோமோ அங்கே கூப்பிடாமலேயே மகாலட்சுமி தாயாரும் வந்து நித்தியவாசம் செய்வாங்கங்கிறது ஒரு ஐதீகம். சரிங்களா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாளைய நாளில் சுக்கிரனுக்கு உரிய ஆறுங்கிற எண் சேர்க்கை இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா நாளைக்கு கார்த்திகை பதினஞ்சு, இதில் வர ஒன்றையும் அஞ்சையும் ஆட் பண்ணிங்க உங்களுக்கு ஆறுங்கிற நம்பர் வந்து கிடைக்கும். இப்படி முழுக்க முழுக்க பணவரவிற்குண்டான அத்தனை சிறப்புகளும் இந்த முதல் தேதியிலேயே நமக்கு அமைஞ்சிருக்குது. நம்மளுடைய சேனல் பொறுத்த வரைக்கும் சில விசேஷமான நாட்களில் குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் அப்படின்னு போடுறது வழக்கம். அதன்படி பார்க்கும்போது இது வந்து நமக்கு மாதத்தின் முதல் தேதியாக இருக்குது, வளர்ப்பிறை ஏகாதசி திதியாகவும் இருக்குது. சுக்கிரனுடைய எண் சேர்க்கையும் இருக்கிறதுனால இப்போ குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரமும் அதை தொடர்ந்து கையில் ஒரு எழுத வேண்டிய ஒரு சிம்பல் குறித்தும் வந்து பார்த்தரலாம். இதை செய்வதன் மூலமாக மாதம் முழுக்க நமக்கு தடையில்லாமல் பணவரவு அப்படிங்கிறது வந்துக்கிட்டே இருக்கும். இந்த ஒரு பரிகாரத்தை ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பீரியட்ஸ் டைம்லையும் பெண்கள் செய்யலாம், பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம். இன்றைக்கி நைட்டு அசைவம் சாப்பிட்டீங்க, நாளை காலையில் இந்த குளியல் முறையை எடுத்துக்கலாமானா தாராளமாக வந்து எடுத்துக்கலாம். சரி, இப்போ குளிக்கக்கூடிய தண்ணீர் வந்து சுடு தண்ணியோ பச்சை தண்ணியோ அதை ஒரு பக்கெட் அளவுக்கு வந்துட்டு நீங்கள் பிடிச்சி வச்சுக்கோங்க. இதில் நம்ம ரெண்டு முக்கியமான பொருட்கள் வந்து சேர்த்தணும். ஒன்று வந்து நமக்கு இருக்கக்கூடிய கண் திருஷ்டி, எதிர்மறை எண்ணங்கள் இது எல்லாத்தையுமே நீக்கக்கூடிய கல்லுப்பு. மேலும் இது மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்தியது. இதை வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் வந்து சேர்த்துருங்க. அடுத்தது வீட்டில் பச்சை கற்பூரம் இருந்துச்சு அப்படிங்கும்போது அது ஒரு சிறு துண்டு எடுத்து உங்கள் விரலாலேயே நசுக்கி பவுடர் மாதிரி பண்ணி இந்த தண்ணீரில் வந்துட்டு நீங்கள் சேர்த்துருங்க. பச்சை கற்பூரம் இல்லை அப்படிங்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா ஏலக்காய் இருக்குது இல்லையா, அதனுடைய விதைகளை ஒன்றா ரெண்டாக தட்டி இந்த தண்ணீரில் வந்து கலந்துக்கலாம். மொத்தத்தில் கல்லுப்பு கூட சேர்ந்து ஏதாவது ஒரு பணவசிய பொருளை நம்ம சேர்த்தணும். அது பச்சை கற்பூரமாகவோ ஏலக்காயோ இருக்கிறது சிறப்பு. ஏன்னா ரெண்டுமே பெருமாளுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தது. அதுவும் வளர்பிறை ஏகாதசி திதியாக இருக்கிறதுனால இந்த ரெண்டில் ஒன்று சேர்த்துறது இன்னும் நல்ல பலனை வந்து கொடுக்கும். இப்போ இந்த தண்ணீரில் நம்ம விரலை பயன்படுத்தி மகாலட்சுமி தாயாருக்குரிய இந்த சிம்பலை வந்துட்டு நம்ம வரைஞ்சிக்கணும். இது வந்து அவங்களுடைய பாதம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அவங்களுடைய பாதம் நம்ம வீட்டுக்குள்ளே வந்துச்சு அப்படின்னாவே வற்றாத செல்வம் வந்து பெருகும். அதனால் தண்ணீரில் விரலை விட்டு நம்ம இந்த பாதத்தை வந்து வரைஞ்சிக்கிறோம். அதன் பிறகு இந்த தண்ணீரை பயன்படுத்தி நீங்கள் தலைக்கும் குளிக்கலாம், உடம்புக்கும் குளிக்கலாம். ஒருவேளை நாளைய நாளில் இந்த வீடியோவை நீங்கள் ஆல்ரெடி குளித்ததுக்கு அப்புறமா தான் பார்க்குறீங்க அப்படிங்கும்போது இது மாதிரி தண்ணீர் ரெடி பண்ணிட்டு முடிஞ்ச அளவுக்கு குளிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இல்லைன்னா முகம் கை காலையாவது கழுவிக்கோங்க. அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா பச்சை நிறத்தில் இங்கு வரக்கூடிய ஒரு பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து எடுத்துக்கோங்க. இதை குளித்த உடனேயுமே பண்ணணுமா அப்படின்னா அப்படி இல்லை. இந்த நாளில் நீங்கள் எப்போ வேணால் பண்ணலாம். அது வந்து உங்களுடைய விருப்பம். இதுக்கு பச்சை நிற பேனா தான் நமக்கு தேவைப்படுது. அது இல்லைங்கும் போது நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சு நைட்டுக்குள்ளே கூட நீங்கள் எப்போ வேணாலும் இதை செய்யலாம். இப்போ அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யார்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. அதன் பிறகு இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுற பாருங்க. இது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாத துவக்கத்துலேயும் கையில் இந்த சிம்பிளை வந்து வரைஞ்சிக்கோங்கன்னு சொல்லி நம்ம சேனலில் ரெகுலராக சொல்லிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு சிம்பிள், சரிங்களா? இந்த சிம்பிளை தான் நம்ம வந்து வரைய போகிறோம். எங்கே வரையணும் அப்படின்னா நீங்கள் ரெண்டு இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல வரையலாம். ஒன்று பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கட்டைவரலுக்கு கீழே உள்ள இந்த சுக்கரமேட்டு பகுதி, இந்த இடத்துல நீங்கள் வரைஞ்சிக்கலாம். இல்லைன்னா உங்களுடைய இடது கையில் இந்த மணிக்கட்டு பகுதியில் வந்து வரைஞ்சிக்கலாம். ரெண்டில் எங்கே வேணாலும் நீங்கள் வரைஞ்சிக்கலாம். ஒருவேளை இந்த சிம்பிளை வந்து நீங்கள் மணிக்கட்டு பகுதியில் வரைஞ்சிங்க அப்படிங்கும்போது ஒன் ஒன் செவன் சிக்ஸுங்கிற பெருமாளுடைய எனர்ஜி அட்ராக்ட் பண்ணி தரக்கூடிய இந்த நம்பரை நீங்கள் வந்துட்டு கட்டை விரலுக்கு கீழே உள்ள சுக்கரமேட்டு பகுதியில் வந்து எழுதிக்கணும். ஒரு எனர்ஜி சர்க்கிள் போட்டு அதுக்குள்ளே வந்து எழுதிக்கணும். ஒருவேளை நீங்கள் வந்து இந்த ஒன் ஒன் செவன் சிக்ஸை மணிக்கட்டு பகுதியில் எழுதிக்கிட்டீங்க அப்படிங்கும்போது இந்த சிம்பிளை வந்து நீங்கள் இந்த சுக்கரமேட்டு பகுதியில் வந்து போட்டுக்கணும். அதாவது ரெண்டுமே ஒரே இடத்துல வந்து போட வேண்டாம். ஒன்று வந்து இந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள சுக்கரமேட்டு பகுதியிலையும் இன்னொன்று வந்து இந்த மணிக்கட்டு பகுதியிலையும் இந்த மாதிரி மாற்றி மாற்றி நீங்கள் வந்துட்டு போட்டுக்கோங்க. இப்போ கண்களை மூடி உங்களுக்கு தெரிஞ்ச மணி அஃபர்மேஷன் சொல்லுங்கள். நான்கு திசைகளிலிருந்தும் நான் பணத்தை ஈர்க்கிறேன். தினந்தோறும் என்னை தேடி பணம் வந்து கொண்டே இருக்கின்றது. என் வீட்டில் தேவைக்கும் அதிகமாகவே பணம் சேர்ந்து கொண்டே இருக்கின்றது. அந்த மாதிரி வந்துட்டு சொல்லுங்கள். சொல்கிறதோட மட்டும் இல்லாமல் உங்ககிட்ட நிறைய பணம் இருக்கிற மாதிரி இமேஜினேஷனும் வந்து பண்ணுங்கள். அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ நீங்கள் தாராளமாக போய் பாருங்கள். நாள் முழுக்க இந்த நம்பரும் இந்த சிம்பலும் உங்கள் கையில் இருக்கிறத கவனமாக பார்த்துக்கோங்க.
ஒருவேளை இது அழிஞ்சிச்சு அப்படின்னா திரும்பவும் ஒரு முறை வந்து வரைஞ்சிக்கோங்க. செம்பலை வரைஞ்சா நமக்கு வந்து க வருமானம் வந்துருமா, இதை வரைஞ்சிட்டு வீட்டில் இருந்தாவே வருமானம் வந்துருமா அப்படின்னு கேட்டால் அப்படி சொல்ல வரல. நம்ம என்னதான் மாடு மாதிரி உழைச்சாலும் நமக்கு வர வேண்டிய பணம் வந்து கைக்கு கிடைக்கிறதில்ல, வருமானத்துக்கு மீறி செலவாகுது இல்லையா, அதெல்லாம் வந்து நீங்கும். மேலும் இதை வரைஞ்சதோட மட்டும் இல்லாமல் இந்த பவர்ஃபுல்லான நம்பரையும் வந்துட்டு நம்ம எழுதியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஏகாதசி நாளில் இந்த நம்பரை பயன்படுத்தியிருக்கோம். பாசிட்டிவாக மணி அஃபர்மேஷன் சொல்லியிருக்கிறோம், விசுவலைசேஷனும் பண்ணி பார்த்துருக்குறோம். இது எல்லாம் சேர்ந்து தான் நம்மளுடைய மைண்டில் ஒரு ரெஃப்ரெஷ்னஸை கொடுக்கும், பணம் வருவதற்கான வழியை தேடி போகக்கூடிய ஒரு உத்வேகத்தை கொடுக்கும், அதில் வந்து நமக்கு வெற்றியும் கொடுக்கும். காசா பணமா இதை செஞ்சு தான் பாருங்களேன், கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் வந்து கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.